அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி ஐம்பத்தி நாலு மற்றும் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் பாடலை கவனிப்போம். கண்டிட்ட மனதாலே தவமுமாச்சு, கவர்ந்த உயிர் ஆறதுவும் மனமேயாச்சு. மண்டிட்ட வாயு மேல் மனமும் ஆச்சு, மகத்தான சஞ்சத சஞ்சலத்தால் மனது பேயாச்சு. அண்டிட்ட தீபம் போல் மனதுதான் சென்றே அகண்டத்தில் சேர்ந்ததென்றால் அதுதான் போதம். மன்றிட்ட மனதை விட்டால் ஞானம் போச்சு. மன்றிட்ட மனதை விட்டால் ஞானம் போச்சு. வாசியைத்தான் நழுவ விட்டால் யோகம் போச்சே. யோகத்தை விடாத நீ மௌனமாக்கம் உற்பணமாய் புத்தியுள்ளான் என்று சொல்லி காகத்தை காலாங்கிநாததாமும் கடாட்சித்தார் முன்னேதான் பிராணயாமம். யோகத்தை முனிந்த பின்பு மொழிந்த சொற்கே முந்தினதோர் மூலத்தில் அகாரம் ஈசன். தாகத்தை உகாரமது உத்தியாச்சு, தாகத்தை உகாரமது சக்தியாச்சு. தனித்திரண்டும் கூடும்போது மௌனமாமே. போகசித்தர் இரண்டு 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 பாடல்களிலேயும் முக்கியமாக மனதை திடப்படுத்திக் கொள்ள சொல்கிறார். இது மன்றிய மனதை விட்டால் ஞானம் போச்சு, வாசியைத்தான் நழுவி நடுவ விட்டால் யோகம் போச்சு என்றார். மனசை அலைபாய விட்டேன்னா உனக்கு ஞானம் வராது. அதனால் மனதை கூச்சி ஒரு இடத்துல சுழிமுனையில் வச்சுக்க, வாசியை நழுவ விட்டால் யோகம் போச்சு. இந்த பயிற்சி செய்யும்போது மூச்சு காற்றை ஏற்றி இறக்கி செய்வதை விட்டால் யோகம் போச்சுன்றார். அடுத்த பாடலில் முந்தியோதர் மூலத்தில் அகாரம் மூலம் அகாரம் முன்னமே சொல்லியிருக்கோம். முகல அத அகார உகார, அகார என்றால் வலதுகண், உகார என்றால் இடதுகண், வலதுகண் சிவன் இடதுகண் சந்திரன் என்று சித்தர் பாடல்களில் காணலாம். அதை இங்கு சொல்லுகிறார். முந்தினதோர் மூலத்தில் அகாரம் ஈசன் பாகத்தை உகாரம் அது சக்தியாகும். அகாரம் என்றால் ஈசன், உகாரம் என்றால் சக்தின்னு சொல்லிட்டார். தனித்து தனித்து இரண்டும் கூடும்போது மௌனமாச்சு. இப்போ மௌனம்னா என்ன? மௌனம்னா பேசாது, அதாவது இடங்களையும் பிங்களையும் சுழிமுனையில் சேர்ப்பதே மௌனம். ஆனால் மௌனம்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துக்கிட்டு மனுஷன் பல ஊர்லேயும் பல உலகத்தையும் அலைய விடுறது கிடையாது. மௌனம் என்பது என்ன? இடைகளை பிங்களை சுழிமுனை ஒன்று சேரும் சுழிமுனை பகுதியில் பேசாதிருத்தலே, மனதை அங்கு வைத்து இருத்தலே மௌனமாகும். அருள்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே தனிப்பெரும் கருணையே அருட்பெரும் ஜோதி.